Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாத்துக்குமே தெரியும். ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள்னு சொல்லிட்டு தனித்தனியாக வந்து எந்த கொஷின்ஸ் ரிப்பீட்டடாக கேட்குறாங்களோ அதுவுமே வந்து நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இன்றைக்கி அந்த வரிசையில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின்ஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேருந்து ஒரு twenty to twenty five questions எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த கொஷின் வந்து ரிப்பீட்டடாங்க நிறைய எக்ஸாமில், இப்போ டிஎன்பிஎஸ்சியில் வந்து வருஷத்தில் ஒரு நாலஞ்சு எக்ஸாம் நடக்குதுன்னு வச்சுங்களேன். அதாவது C group four syllabus cover ஆகக்கூடிய வருஷத்தில் ஒரு நாலஞ்சு எக்ஸாம் நடக்குதுன்னா, அதாவது குரூப் டூவாக இருக்கலாம், இல்லை குரூப் ஒன்னாக இருக்கலாம், இல்லை குரூப் ஃபோராக இருக்கலாம், இல்லை வந்து போலீஸ் எக்ஸாமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி, அதாவது சிலபஸ் கவர் ஆகக்கூடிய எந்த எக்ஸாம்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு twenty to twenty five questions வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக, அதாவது இந்த கொஷின் வந்து எல்லாமே வந்து ஒரே எக்ஸாமில் வராது, ரிப்பீட்டடாக வந்து வந்துகிட்டே இருக்கும், ரொட்டீன்லேயே இருந்துகிட்ருக்கும். அது போல் கொஷின்ஸ்லாம் வந்து நம்ம வந்து ஒரு இருபது கொஷின்ஸ்லேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழ்கண்ட கருத்துகளில் சரியானதை சுட்டி காட்டுக. இது கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் கொஷினுங்க, கொஞ்சம் தெளிவாக இல்லைன்னா நீங்கள் வந்து ஹை பிக்சர் குவாலிட்டியில் வச்சு பார்த்துக்குங்க. கீழ்கண்ட கருத்துக்களில் சரியானதை சுட்டி காட்டுக. சிந்து சமவெளி மக்கள் இரும்பை அறிந்திருக்கவில்லை. சிந்து சமவெளி மக்கள் இரும்பையும் அறிந்திருக்கவில்லை. சேம் டைம் என்ன அறிந்திருக்கலைன்னா அவங்க வந்து குதிரையை பற்றியும் தெரியாது, இரும்பின் பயன் பற்றியும் தெரியாது, குதிரையை பற்றியும் தெரியாது. தெரியாத விலங்குன்னு பார்த்தீங்கன்னா குதிரை. அதுபோல் தெரியாத உலோகம்னு கேட்டிங்கன்னா இரும்பு. ஆப்ஷனில் வந்து சிந்து சமவெளி மக்கள் அறியாத உலோகங்களில் கீழ்கண்டவற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கூட கொஷின் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது இரும்பு, தங்கம், தாமிரம், வெள்ளி அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ வந்து நம்ம இரும்பு தான் சூஸ் பண்ணோம். அதுபோல் விலங்குக்கும் அவங்க இப்போ அவங்க குதிரையெல்லாம் அவங்களுக்கு என்னன்னே தெரியாதுங்க. அப்போ குதிரை பற்றியும் இரும்பு பற்றியும் அவங்களுக்கு தெரியாது. மெய் மீதி இருக்கிற ஆப்ஷனும் நமக்கு யூஸ் ஆகுமான்னு பார்த்தா அதெல்லாம் வந்து தவறானது ஆப்ஷன். ஓகேங்களா? சரியான ஆப்ஷனாக இருந்தால் நம்ம படித்து வச்சுக்கலாம். தவறான ஆப்ஷன் படிக்கும்போது நமக்கு அது மைண்டில் நின்றுடும். ஓகேங்களா? கீழ்கண்ட கருத்துக்களில் சரியானது இது மட்டும்தான். அடுத்து அதில் சிந்து சமவெளி மக்கள் இந்திரனை வழிபட்டனர் சொல்லியிருக்காங்க. சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு கிராம நாகரிகம் கொடுத்துருக்காங்க. அது கிராம நாகரிகம் இல்லை, நகர நாகரிகம். பெரிய குளம் அரப்பாவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மொகஞ்சதாரோவில் தான் இருக்குது. அவங்க இந்திரனை வழிபடலை. ஓகேங்களா? அவங்க வந்து மரத்தை வழிபட்டாங்க, தாய் வழிபாடு செஞ்சாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து ஆப்ஷனில் இப்போ தவறானதை பற்றி எது சரியானதுன்னு உங்களுக்கு மைண்டில் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வினா, அரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு டேஸ் என்று பொருள். அரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு டேஸ் என்று பொருள்னா புதை என்ற நகரம். இதுவே மொகஞ்சதாரோக்கு இடிகாட்டு மேடுன்னு வரும். ஓகேங்களா? அரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு புதை என்ற நகரம்னு பேர். இதுவே வந்து மொகஞ்சதாரோக்கு இடிகாட்டு மேடுன்னு பேர். அடுத்த வினா, மொகஞ்சதாரோ என்பதன் பொருள். அடுத்த கொஸ்டினே வந்திருக்கு பாருங்க. மொகஞ்சதாரோ என்பதன் பொருள் இடிகாட்டு மேடு. இடிகாட்டு மேடு. மொகஞ்சதாரோ என்பதன் பொருள் இடிகாட்டு மேடு. அடுத்த வினா, சிந்துவெளி அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு. சிந்துவெளி அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சிந்துவெளி அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அடுத்த வினா, ஹரப்பா மக்கள் பருத்தியை மெசொபடோமியாவுக்கு ஏற்றுமதி செய்தனர். கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? கூற்று வந்து தவறு. ஹரப்பா மக்கள் முதன் முதலில் பருத்தி பயிரிட்டனர். சரி, காரணம் மட்டும் சரி. ஹரப்பா மக்கள் பருத்தியை மெசொபடோமியாவுக்கு ஏற்றுமதி செய்தனர்னு சொல்லுது தவறு. அவங்க வணிகம்தான் மெசொபடோமியா கூட வச்சுருப்பாங்க, ஆனால் பருத்தியை வந்து ஏற்றுமதி செய்யலை. ஹரப்பா மக்கள் முதன் முதலில் பருத்தி பயிரிட்டனர் என்பது சரி. அடுத்த வினா, ஹரப்பா நாகரிக காலத்தில் கைவினைப் பொருட்கள் உற்பத்தியில் பிரத்யேக இடத்தை வகிக்கும் பகுதி எது? ஹரப்பா நாகரிக காலத்தில் கைவினைப் பொருட்கள் உற்பத்தியில் பிரத்யேக இடத்தை வகிக்கும் பகுதி வந்து சன்கதரோ சங்கு தரோ. அடுத்து ஹரப்பா நாகரிக காலத்தின் முன்னோக்கிய நீர் மேலாண்மை முறை கண்டறியப்பட்ட இடம். ஹரப்பா நாகரிக காலத்தின் முன்னோக்கிய நீர் மேலாண்மை முறை கண்டறியப்பட்ட இடம் லோத்தல். லோத்தல். ஓகேங்களா? அடுத்த வினா, புதிய கற்கால மனிதன் எந்த வகையான பாறைகளில் தங்கள் குடியேற்றத்தை நிறுவினான்? புதிய கற்கால மனிதன் எந்த வகையான பாறைகளில் தங்கள் குடியேற்றத்தை நிறுவினான்னா கிரானைட் பாறை. கிரானைட் பாறை. மேல் கங்கை பள்ளத்தாக்கு மற்றும் இந்து கங்கை சமவெளியில் முதன் முதலாக இரும்பு எயிட் ஹண்ட்ரட் பிசியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இரும்பு கலாச்சாரம் கீழ்காணும் எதோடு சம்பந்தமுடையது? மேல் கங்கை பள்ளத்தாக்கு மற்றும் இந்து கங்கை சமவெளியில் முதன் முதலாக இரும்பு எட்நூறு பிசியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இரும்பு கலாச்சாரம் கீழ்காணும் எதனோடு சம்பந்தமுடையதுன்னா சாம்பல் வண்ணம் வர்ணம் பூச ப பூசிய பாண்டம். சாம்பல் வர்ண வர்ணம் பூசிய பாண்டம். அடுத்த வினா, சிந்து சமவெளி நாகரிகத்தில் அரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய கிடங்கு அமைந்துள்ள இடம். சிந்து சமவெளி அர நாகரிகத்தில் அரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய கிடங்கு அமைந்துள்ள இடம் கோட்டையின் வடக்கு பகுதி. கோட்டையின் வடக்கு பகுதி. அடுத்த வினா, மிகப்பெரிய எண்ணிக்கையிலான அரப்பா நாகரிகத்தின் முத்திரைகள் எதனால் உருவாக்கப்பட்டது? மிகப்பெரிய எண்ணிக்கையிலான அரப்பா நாகரிகத்தின் முத்திரைகள் எங்கு உருவாக்கப்பட்டதுன்னா மென்கற்கள். மென்கற்களால் வந்து உருவாக்கப்பட்டிருக்காங்க. ஸ்ட்ரீட் டைட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், தமிழில் வந்து மென்கற்கள். அடுத்த வினா, சிந்துவெளி நாகரிகங்களில் மிகப்பெரியது. சிந்துவெளி நாகரிகங்களில் மிகப்பெரியது மொஹஞ்சதாரோ தான். சிந்துவெளி நாகரிகங்களில் மிகப்பெரியது மொஹஞ்சதாரோ.
அடுத்த வினா, சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் R E Mortimer Wheeler. R E Mortimer Wheeler. இப்போது இந்த கொஷினில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சிந்துவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கொஷின்ஸ்லாம் ரிப்பீட்டடாக வருதுன்னு பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் சிக்ஸ்த்து அதுக்கப்புறமா வந்து வேறு நைன்த்து லெவல்த்து இதில் எது கவர் ஆகுதோ சிந்துவெளி நாகரிகம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மொஹஞ்சதாரோவில் என்னென்ன இருக்குது, அரப்பாவில் என்னென்ன இருக்குது, அது தனித்தனியாக எடுத்து நோட்ஸ் எடுத்து நோட் பண்ணி வைக்கணும். ஓகேங்களா? நோட்ஸ் எடுத்து நோட் பண்ணி வச்சுட்டு அரப்பானா அரப்பாவில் வந்து என்னென்ன இருக்குது, ஓகேங்களா? தானிய களஞ்சியம் இருக்கா, தானிய கிடங்கு இருக்கா. இப்போ மொஹஞ்சதாரோனா பெரிய குளம் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து பூசாரி அரசன் இருக்கார், அதுக்கப்புறம் நடனமாடும் சிலை இருக்குது, அது போல் வந்து கூட்டரங்கு எங்கே இருக்குது, மொஹஞ்சதாரோவில் என்னெல்லாம் ஸ்பெஷல், அதாவது அங்கே என்னென்ன நடந்திருக்கு, அரப்பாவில் என்னென்ன நடந்திருக்கு, அது போல் விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் தனித்தனியாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அர அரப்பாவை பற்றி என்ன அறி அறிவியல் அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, வரலாற்று அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, மொஹஞ்சதாரோவை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, இதை பற்றி யார் புக்கு எழுதியிருக்காங்க, எந்த ஆண்டு மொஹஞ்சதாரோ கண்டுபிடிச்சாங்க, எந்த ஆண்டு அரப்பாவை கண்டுபிடிச்சாங்க, இது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா தனித்தனியாக எடுத்து சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்தில் கவர் ஆகுதா, இங்கே எல்லாமே மெர்ஜ் பண்ணி ஒரு டூ டு த்ரீ பேஜஸ்க்குள்ளவே நீங்கள் அடக்கி மொத்த நோட்ஸையும் சின்ன சின்னதாக எழுதி வச்சிட்டிங்கன்னா ரிவிஷன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எல்லாமே இப்போ சிந்து சமவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்தில் கொஞ்சம் விஷயம் கொடுத்துருப்பாங்க, நைன்த்தில் அதை விட பெட்டராக கொடுத்துருப்பாங்க, லெவன்த்தில் அதை விட பெட்டராக கொடுத்துருப்பாங்க. ஆனால் சிக்ஸ்த்தில் சொன்ன விஷயத்தை தான் நைன்த்துலேயும் சொல்லியிருப்பாங்க, லெவன்த்துலேயும் சொல்லியிருப்பாங்க. அதுமாதிரி ரிப்பீட்டட் ஆகிற விஷயத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு எதெல்லாம் புதுசாக படிக்கிறீங்களோ அரப்பாவில் அதை எழுதிக்கங்க, மொகஞ்சதாரோவில் எதெல்லாம் புதுசாக படிக்கிறீங்களோ அதை எழுதிக்கங்க. இது போல் வந்து நமக்கு படிக்கிற விஷயத்தை நம்ம ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ணோம்னா நம்ம வந்து டைமை வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக நம்ம படிச்சுட்டு வந்துடலாம். ஓகேங்களா? தேவையில்லாமல் வந்து நிறைய படிச்சுக்கிட்டு போட்டு உக்காந்து முழு நேரமும் படிச்சுட்டு இருக்காமல் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். கூட சேர்ந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜிகே வந்து ஈஸியாக நம்ம ரிவிஷன் பண்ணிடலாம். மொத்தமாக நம்ம பார்க்கும்போது நமக்கு பல்காக இருக்கிற மாதிரி பயமாக இருக்கும். நீங்கள் படிக்கும்பொழுதே நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நோட் எடுத்து வச்சு நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி நம்ம நோட்ஸை வந்து சிம்பிளாக எழுதி வச்சுக்கிட்டோம். அப்படி எழுதி வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் லாஸ்ட் ஒரு வாரத்தில் நீங்கள் த்ரீ டேஸ்லேருந்து ஃபோர் டேஸில் ஜிகேவை வந்து கம்ப்ளீட் பண்ணவே முடியும். ஓகேங்களா? நம்ம சிக்ஸ்டி டேஸில் வந்து எப்படி வந்து ஜிகேவை கம்ப்ளீட் பண் அதாவது ஒன் எயிட்டி ப்ளஸ் எடுக்கிறதுக்கு எப்படி வந்து நம்ம ஸ்டடி பிளான் பண்ணணும்னு சொல்கிற வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லாஸ்ட் வீடியோவும் அதான் நான் கொடுத்துருக்கேன், அதை போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நம்ம ஸ்டடி பிளானில் வந்து கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? நம்ம சொன்னது சொன்ன மாதிரி வந்து நம்ம கரெக்டாக படிச்சுட்டு வந்துட்டோம்னா பிளான் மாதிரி. ஆனால் எப்போவும் வந்து ஒரு ஒரு நாள் வந்து நம்ம வெளியூர் போகிற மாதிரி இருக்கும், உடம்பு சிக்காக இருக்கலாம். அந்த டைமில் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற டைம்லாம் வந்து நம்ம கரெக்டாக படிச்சுட்டு வந்தாலே போதும். சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் ஆர்இ மார்டிமர் வீலர். ஓகேங்களா?
அடுத்த வினா, மொகஞ்சதாரோவின் மிகப்பெரிய தானிய களஞ்சியம் டேஸ் அடி ஆகும். மொகஞ்சதாரோவின் மிகப்பெரிய தானிய களஞ்சியம் டேஸ் அடினா நூற்றி ஐம்பது அடி. நூற்றி ஐம்பது அடி. அடுத்த வினா, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் அரப்பா தொல்பொருள் சிதையடைய காரணம் என்ன? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் அரப்பா தொல்பொருள் சிதைவடைய காரணம் ரயில் பாதை அமைக்க இங்குள்ள கற்கள் பயன்படுத்தின. ரயில் பாதையை அமைக்க அங்குள்ள கற்களை பயன்படுத்தினால அரப்பா தொல்பொருள் வந்து சிதைவடைந்தது. அடுத்த வினா, இடைக்கற்காலத்தின் காலம். இடைக்கற்காலத்தின் காலம் வந்து கிமு எட்டாயிரம் முதல் கிமு நாலாயிரம் வரை. இடைக்கற்காலத்தின் காலம் கிமு எட்டாயிரம் முதல் நாலாயிரம் வரை. அடுத்த வினா, ஓகே ஒரு இங்கிலீஷ் மட்டும் இருக்குது. Which of the following statement is not correct? இதில் டி மட்டும் தவறானது. ஓகேங்களா? இதில் கரெக்டான விஷயத்த நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். Indus Valley people used burnt bricks. Sindhu சமவெளி மக்கள் என்ன பண்ணாங்கன்னா சுட்ட செங்கற்களை யூஸ் பண்ணான்னு சொல்லியிருக்காங்க, அது correct. The civilization flourished in India about four thousand seven hundred years ago. இது வந்து நாலாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முற்பட்டது இந்த நாகரிகம்னு சொல்கிறாங்க. Harappa in Sindhu means buried city. Harappa வந்து புதையுண்ட நகரம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? A B C right. Hundreds of square seals we are discovered here. இங்கே வந்து சதுர வடிவிலான முத்திரைகள் ஃபைன் பண்ணதுன்னு சொல்லியிருக்காங்க, அது வந்து தவறானது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர் சைஸ் நினைக்கிறேன், சிலிண்டர் சைஸில் வந்து ஃபைன் பண்ணியிருப்பாங்க. அடுத்த வினா, மொஹஞ்சதாரோ எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னா லர்கானா. மொஹஞ்சதாரோ எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னா லர்கானா. அடுத்த வினா, எந்த மரம் படைப்பு அறிவின் மரமாக சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் கருதப்பட்டது? எந்த மரம் படைப்பு மற்றும் அறிவின் மரமாக சாரிங்க எந்த மரம் படைப்பு மற்றும் அறிவின் மரமாக சிந்து சமவெளி நாகரிகம் காலத்தில் கருதப்பட்டதுன்னா அரச மரம். அரச மரம். அடுத்த வினா, எந்த இனக்கூட்டம் சிந்து ச வெளி நாகரிகத்தில் உருவாக்கியது? எந்த இனக்கூட்டம் சிந்துவெளி நாகரிகத்தினை உருவாக்கியதுன்னா ஆரியர் அல்லாதோர். ஆரியர் அல்லாதோர் தான் சிந்துவெளி நாகரிகத்தை வந்து உருவாக்குனாங்க. அடுத்த வினா, லாஸ்ட் வினா, சிந்து சமவெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக குறைந்த அளவு எடை zero point eight seven five. Sindhu சமவெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக குறைந்த எடை வந்து zero point eight seven five. ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. இல்லை இனிமேல் ரிவிஷன் பண்ண போகிறீங்க, ஏன்னா சிக்ஸ்டி டேஸ் இருக்குது. சிக்ஸ்டி டேஸில் வந்து எப்படியும் ஒரு ஜிகே வந்து த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் ஆவது ரிவிஷன் பண்ணுவீங்க. அப்படி பண்ணும்போது மொதல் டைம் ரிவிஷன் பண்ணும்போதே ஒரு ஷார்ட் நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சுங்க. அடுத்தடுத்து நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது நல்லா நோட் பண்ணி பாருங்கள். உங்களோட டைம் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து குறையும். ஓகேங்களா? எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக லாஸ்ட் டைமில் எடுத்து ஜிகே வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், நமக்கு தலைவலிக்கும். அந்த டைமில் ரிவிஷன் பண்ணவே முடியாது. ஆனால் ரிவிஷன் பண்ணி ஆகணுன்ற சூழ்நிலையில் நீங்கள் ஷார்ட் நோட்ஸ் எடுத்து ரிவிஷன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. தென் pdf வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின் தமிழ், அதுக்கப்புறம் ஜிகேல எல்லா டாபிக்ஸுமே கொடுக்குறோம். அது வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். pdf detail வந்து சென்ட் பண்ணுவாங்க. பே பண்ணி கெட் பண்ணிக்கோங்க. Thank you.